3000 வருஷமா ஒரு மக்கள் கூட்டம் திரும்ப திரும்ப நாடு கடத்தப்பட்டு அப்புறம் திரும்பி வந்திருக்காங்க. வாங்க, அந்த கதையை சுருக்கமா பார்க்கலாம்.
இஸ்ரேலோட தொலைஞ்சு போன 10 கோத்திரங்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கிருந்து தான் இந்த கதையே ஆரம்பிக்குது.
கிமு 8ஆம் நூற்றாண்டுல அசீரியர்கள் வடக்கு ராஜ்யத்தை கைப்பற்றி அங்கிருந்த 10 கோத்திரங்களையும் நாடு கடத்திட்டாங்க. ஆனா இது வெறும் ஆரம்பம்தான். இதுக்கு பிறகுதான் பெரிய கதையே இருக்கு. அடுத்து பாபிலோனியர்கள் வந்தாங்க. அவங்க யூதா ராஜ்யத்துல இருந்த முக்கியமான ஆட்களை நாடு கடத்திட்டாங்க.
கிமு 586ல ஒரு பெரிய அதிர்ச்சி. எருசலேமோட முதல் ஆலயத்தையே இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. ஆனா காலம் மாறுச்சு, ஆட்சியும் மாறுச்சு. பெர்ஷிய மன்னர் சைரஸ் யூதர்களை திரும்பவும் அவங்க ஊருக்கு போக அனுமதிச்சார்.
அப்படி திரும்பி வந்தவங்க ரெண்டாவது ஆலயத்தை கட்டினாங்க. அது அவங்களோட அடையாளத்தோட ஒரு முக்கிய சின்னமாச்சு.
ஆனா அதே கதை திரும்பவும் நடந்துச்சு. ஆனா இந்த முறை பாதிப்பு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. கிபி 70ல ரோமானியர்கள் ரெண்டாவது ஆலயத்தையும் இடிச்சாங்க. இதனால யூத மக்கள் உலகம் முழுக்க சிதறி போனாங்க. இந்த புலம்பெயர்வு கிட்டத்தட்ட 2000 வருஷம் நீடிச்சது. நினைச்சு பாருங்க. அடுத்து வந்த நூற்றாண்டுகள்ல இங்கிலாந்து, பிரான்ஸ், ஸ்பெயின் பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் வெளியேற்றப்பட்டாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டுல தாய்நாட்டுக்கு திரும்ப போகணும்னு ஒரு இயக்கம் வலுப்பெற்றுச்சு.
1917ல வந்த பால்ஃபோர் பிரகடனம் யூதர்களுக்குன்னு ஒரு நாடு வேணுங்கிற கோரிக்கைக்கு பெரிய அரசியல் ஆதரவை கொடுத்துச்சு.
ஹோலோகாஸ்ட்ல 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்ட சோகம் அவங்களுக்குன்னு ஒரு நாடு எவ்வளவு முக்கியம்னு உலகத்தையே உணர வச்சது.
கடைசியா 1948ல ஐநா வாக்கெடுப்புக்கு பிறகு இஸ்ரேல் தனி நாடா உருவானதா அறிவிக்கப்பட்டது. இந்த 3000 வருஷ கதையோட மையமே எருசலேம் தான். அதோட தலைநகர அந்தஸ்து இன்னைக்கும் ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு. சோ 3000 வருஷமா நாடு கடத்தப்பட்டு திரும்பவும் ஒன்னு சேர்ந்த ஒரு மக்களோட அடையாளத்தை இது எப்படி வடிவமைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க?